சாயப்பா பிள்ளைகளை அவசரப்பட்டு தள்ளிவிடாதீர்கள். சாயப்பாட்ட ஆலயம் உங்களுக்கே தெரியும், இலங்கையில் அமைக்கப்பட்டு சிறிய ஆலயமாக அமைக்கப்பட்டு இப்போ கம்பீர தோற்றத்தோடு இருக்கின்றது. பாருங்கள், ஆலயம் வருகின்ற மாதம் எட்டாம் மாதம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் ஆலயத்தில் வேலைகள் நிறைவு பெற்றும் ஒரு சிறு சிறு வேலைகளோடு மகா கும்பாபிஷேகம் செய்ய இருக்கின்றோம். இப்போ என்னவென்றால் சாயப்பா பிள்ளைகளை, ஆலயத்திற்கு அவசரமாக ஆலயத்திற்கு ஒரு ஏசி ஒன்று தேவைப்படுகின்றது பூட்டுவதற்கு. ஏனென்றால் நீங்கள் கேட்கலாம், ஆலயத்துக்கு ஏசி தேவையா என்று. ஏனென்றால் உள்ளுக்க காத்தோட்டம் இல்லை, அதோட பேன் பூட்ட இல்லாது கோவிலுக்குள் விளக்குகள் நூறுவதன் காரணமாக கட்டாயமாக ஏசி ஒன்று போட்டோம். யாராவது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க சாயப்பாட்ட பிள்ளைகள் முன் வந்து நீங்களே பொறுப்படுத்தி இந்த ஏசியை பூட்டி தந்தால் பெரிய உதவியாக இருக்கும். மற்ற இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உதவி செய்யாவிடிலும் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணால் பெரிய உதவியாக இருக்கும். இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் யாராவது ஒரு ஒரு லட்சம் பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு கடைசி ஒரு மூன்று பேர் வந்து முன் வந்தாலும் அவங்க மூன்று பேரும் பங்கிட்டாவது இந்த வேலையை செஞ்சு தரலாம். இல்லாட்டி ஒருத்தங்களே பொறுப்படுத்தி செஞ்சு தரலாம், பெரிய உதவியாக இருக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். மற்றவர்களுக்கு பகிருங்கள், அதுதான் இங்கே வேண்டுகோள். சாயப்பட்ட ஆசியும் அனுக்கிரகங்களும் எப்பவும் கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
சாயப்பா பிள்ளைகளே, தட்டி விடாதீர்கள். ஆ, தட்டி விடாமல் அப்படி இதை பாருங்கள். என்ன தேவை? ஏசி தேவையா? குளிரூட்டி குளு குளுன்னு நிற்கணும். அதுக்குள்ள பூசை செய்கிற பாபாச்சாரியார், பாபாக்கு செய்ய பூஜை செய்கிற ஆளத்தான் பாபாச்சாரி என்றது. இதுக்குள்ள பாபாச்சாரிக்கு வந்து குளு குழு தேவையா இருக்கா? குளு குளுப்பு ஆ பாபாச்சாரிக்கு. அது சரி. அது என்ன மகா கும்பாபிஷேகம்? சாயப்புக்கு விளங்கு இல்லை. என்ன மகா கும்பாபிஷேகம் செய்கிறீங்க? ஆ, இதை விட பேசாம ஒரு உண்டியல் ஒன்றை வச்சு நீங்க குடுக்கலாம். ம் எங்களுக்கு குளிரூட்டி அறைக்குள்ள போட வேணும், எங்களுக்கு போட வேணும், எங்களுக்கு போட வேணும். ஆ? உண்மையான குறை நினைக்காதீங்க. இதுக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கு, நாகரிக பிச்சை. அதுதான் நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு ஏசி பூட்டுறது. எத்தனை பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறான்? சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனை பேர்? உண்மையா நான் சொல்றேன். என் அம்மா அப்பா பசி கிடக்க, என் அம்மா அப்பா வந்து சூட்டுக்குள்ள கிடக்க, நான் போய் சாயப்பாக்கு உண்மையா செய்ய மாட்டேன். உண்மையான ஒரு உண்மையான ஒரு உணர்வுள்ளவன் கடைசி மட்டும் செய்ய மாட்டேன். உண்மையா என் அம்மா அப்பாவுக்கு செய்யாம அதை தாண்டி நான் போய் ஜாயப்பான்னு சொல்லி எங்கேயோ வட இந்தியாவில் பிறந்த ஒரு அப்புக்கு போய் அந்த அப்புக்கு பூஜை வைக்கிறவருக்கு போய் நான் கடைசி மட்டும் இந்த குளிர் வந்து போட்டி கொடுக்க மாட்டேன். ஒரு அறிவார்ந்தவன் வந்து தன் தாய் தகப்பனை தான் பார்க்கணும். நான் அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் என் அம்மா அப்பாவை பார்த்தால்தான் அதுக்கு அடுத்த கட்டமா அடுத்த எதுக்குனாலும் போவேன். இதுல இந்த குளிரூட்டி சொல்றதை பற்றி குளிர் குளிரூட்டி பூட்ட சொல்லி கேட்கிறவர் இருக்கிறார்களோ, இவர் இவருடைய தாய் தந்தையருக்கு குளிருக்கு பூட்டி கொடுத்திருக்கிறாரா? அவருக்கு இந்த வெக்கைக்குள்ள இருக்கைக்குள்ள குளிருக்கு பூட்டி கொடுத்திருக்கிறாரா? இதுக்கு பணம் அனுப்ப வேண்டும், ஐயோ சாயப்பான்னு சொல்லி நீங்க பொங்குறீங்களோ.
உங்களுடைய தாய் தந்தைக்கு உணவு அளிக்கிறீர்களா? அவர்களை வந்து சரியாக நீங்கள் பராமரிக்கிறீர்களா? அதை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்கள். எங்கேயோ இருந்த ஒரு ஆளை வந்து நீங்கள் சாயப்பான்னு சொல்றது வந்து பார்த்தா அது வேறு ஏதோ மாதிரி இருக்கு. முதல்ல வந்து பெத்ததாய் தகப்பனை பாருங்கப்பா முதல்ல. அதுக்கு வழியை கண்ணில் பிச்சை கேட்குறீங்க, கோயிலுக்குள்ள பூட்டுறதுக்கு, அதுக்கு பூட்டுறதுக்கு, இதுக்கு பூட்டுறது சாயப்பாக்குன்னு சொல்லி. என்ன இது இந்த விளையாட்டு எல்லாம் என்ன இது? நீங்க எல்லாம் அது சரி, இந்த இந்த மகா கும்பாபிஷேகம் செய்ய போறீங்களோ, இதுக்கு ஒருவன் வருவான், ஒரு ஒரு பணத்தாசை பிடிச்ச ஒருவன் வருவான், ஒரு பாபாச்சாரி. அந்த பாபாச்சாரி எல்லாரும் பார்த்து வைங்கோ. யாராவது இந்த சாய்பாபான்ற கும்பல் மக்களை ஏமாத்துது, சரிதானே? சாய்பாபா நான் கூட சொல்லல, சாய்பாபான்னு சொல்லிக்கொண்டு திரிகிற கும்பல் மக்களை ஏமாத்துது. மக்கள்கிட்ட வந்து சாய்பாபா வச்சு பிழைப்பு நடத்துறாங்க, அதுதான் உண்மை. சாய்பாபா ஏதோ ஒரு மகானா அவர் ஒரு மூலையில இருந்துட்டு போட்டும், சரி இருந்துட்டு போட்டும். என்னண்டா தமிழர்கிட்ட இல்லாத மகான்கள் இல்லை, சரியா? அறுபத்தி மூன்று நாயன்மார்களை தாண்டி ஒரு அருளாளர் என்று சொல்லி நாங்கள் அருளாளர் இல்லாமல் போய் வட மாநிலத்தில இருந்து ஒரு அருளாளரை கூட்டிக் கொண்டு வர வேணும் என்று சொல்லி இல்லை. ஈழத்துல வந்து ஈழத்து சித்தர்கள் இல்லாமல் வந்து நாங்கள் போய் வட மாநிலத்தில இருந்து ஒரு சாய்பாபான்ற அப்புவை கூட்டிக் கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை உண்மையில இல்லை. இது அறிவார்ந்தவர்கள் சிந்திப்பார்கள். அப்ப இதை தாண்டி அதுக்குள்ள போட்டு அதுக்குள்ள குழு குழு இருக்குது. சரி, பார்த்து கொண்டிருங்கோ, அறிவார்ந்தவர்கள் இதை பார்த்து கொண்டிருங்கோ, சரிதானே? இதெல்லாம் இந்த பணம் படைத்தவர்கள், பணத்துக்கு தன்றவர்கள் வந்து தங்களுடைய பேருக்கும் போலுக்குமாக ஒரு பயனற்ற வேலையாகத்தான் இந்த வேலையை செய்கிறார்கள். இதுதான் உண்மை. இதால எந்த பயனும் இல்லை. அதுக்குள்ள நிற்கிறவன் வந்து தாங்க தாங்க வளர்றதுக்கு ஒரு ஒரு வருமானம், அதான் இது, வேறு ஒன்றும் இல்லை. சாய்பாபாவால ஏதாவது பலன் வருதோ இல்லையோ, சாய்பாபாவை வச்சு இந்த பிழைப்பு நடத்துறவங்களால உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. அதால உங்களுடைய வருமானம், உங்களுடைய வருவாய் சுரண்டப்படுது. அதான் உண்மை. இந்த நீங்கள் இப்போ வேறு ஏதேனும் உங்களோட பிள்ளை குட்டிக்கு ஏதாவது வேண்டி கொடுக்கலாம், உங்களுடைய துணைவிக்கு ஏதாவது வேண்டி கொடுக்கலாம், உங்களுடைய காதலிக்கு ஏதாவது வேண்டி கொடுக்கலாம், உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு ஏதாவது வேண்டி கொடுக்கலாம், உங்களோட நண்பனுக்கு, நண்பிக்கு, தோழிக்கு, இப்படின்னு சொல்லி நீங்கள் யாருக்கு வேணுமென்றாலும் ஏதாவது வேண்டி கொடுக்கலாம். நீங்க ஏன் இறைவனுடைய திருப்பணிக்கு கொடுக்கலாம். அதை விட்டு போட்டு குளிரூட்டி பூட்ட போயின ஏசி பூட்டுறதுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னு சொன்னா உங்களை மாதிரியான ஒரு ஆட்கள் இல்லை, சரிதானே? அவருக்கு அதுக்குள்ள பகிரட்டாம், ஜெய் ஸ்ரீ ஜெய் சாய்ராம், அந்த சாய்ராம், சாய்பாபா அருள் கிடைக்கும் இப்படி சொல்லி சொல்லி, ஏய் சாய்பாபா வந்து இறைவனை கும்பிட்டவரா அல்லது சாய்பாபா இறைவன் என்று சொன்னவரா? கொஞ்சமாவது மண்டைக்குள்ள இருந்தா சிந்திங்கடாப்பா. ஏன் இப்படி மக்களை ஏமாத்துறீங்க? ஏன் இப்படி பேக்காட்டுறீங்கள்? ஆ?
இந்த மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லி போட்டு வந்து ஒரு தனம் இந்த ம், லண்டன்ல இருந்து போட்டு இந்த கூட்டமா போய் நின்று போட்டு மந்திரம் சொன்னாங்களே இல்லையா, சிவன் மந்திரத்தை கொண்டு போய் பாபாக்கு, அது மாதிரி ஒரு கழிவு கட்ட கூட்டம் கொண்ட கட்டாயம் இதுக்குள்ள போகும் பணத்துக்காக. அந்த கூட்டத்தை விட்டுடாதீங்க, சரியா? வீட்டுக்குள்ள இருக்கிற விளக்குமார்களை எடுத்து வையுங்கோ, தேவைப்படும். அந்த வார அந்த கூட்டத்தை கூட்டி தள்ளுறது, சரியா? நமச்சிவாய வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. எல்லாரும் இறைவனை நாடுங்கள், இறைவனை நாடுங்கள். இறைவன் ஒருவனால் மட்டுமே உங்களுடைய பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க வைக்க முடியும். இறைவன் ஒருவனிடம் மட்டும்தான் நீங்கள் சேர முடியுமே தவிர இப்படியான ஆம், அப்புகளாலேயோ இந்த அப்புகளுக்கு வந்து நீங்கள் அதை பூட்டி வைக்கிறதாலேயோ எந்த விதமான பயனும் இல்லை. இது நான் மட்டும் சொல்லல, அந்த அப்பு சாய்பாபா அப்பு இருந்திருந்தாலும் இதைத்தான் சொல்லியிருப்பார், கடவுளை தேடுங்கள் என்று சொல்லி. நீங்கள் கடவுளை தேடுறீர்கள் இல்லை. நன்றி. நான் இதை விட கூட கதைக்கு இல்லை. புரிகிறவர்களுக்கு, புரிந்துணர்வு உள்ளவர்களுக்கு புரிந்திருக்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். சரி.